அஸ்ஸலாமு அலைக்கும் சுவை விரும்பிகள், எல்லாரும் நல்லா இருக்கீங்களா?
இன்னைக்கு நம்ம பீட்ரூட் சால்னா செய்ய போறோம்.
என்னோட சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
மிக்சி ஜார் எடுத்துக்கோங்க. அதில் அரை மூடி தேங்காய், சோம்பு 2 டீஸ்பூன், 1 டேபிள் ஸ்பூன் கசகசா, 10 to 15 முந்திரி, 1 டேபிள் ஸ்பூன் மிளகு, அரை டம்ளர் தண்ணி, இதெல்லாம் சேர்த்து நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்து வச்சுக்கோங்க. ஒரு மண் சட்டி அடுப்பில் வச்சுக்கோங்க. மண் சட்டி நல்லா சூடானதும் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் காஞ்சதும் பட்டை, கிராம்பு, ஏலக்காய், சோம்பு, பிரிஞ்சி இலை எல்லாம் போட்டு நல்லா வதக்குங்க. பிறகு நான் நீல வாக்கில் நறுக்கி வச்சிருக்க பெரிய வெங்காயத்தை இதோட சேர்த்து அதையும் நல்லா வதக்குறேன். நல்லா வதங்கினதும் 3 பச்சை மிளகாய் சேர்த்துட்டு தக்காளி 2 சேர்த்து அதையும் நல்லா கிளறி விடுறேன். 2 டேபிள் ஸ்பூன் இஞ்சி பூண்டு விழுது சேர்த்து அதையும் நல்லா கிளறி விடுங்க. தக்காளி, வெங்காயம், பச்சை மிளகாய், இஞ்சி பூண்டு இதோட பச்சை வாசனை எல்லாம் நல்லா போன பிறகு மஞ்சள் தூள் 1 டீஸ்பூன், மிளகாய்த்தூள் 2 டீஸ்பூன், மல்லித்தூள் 2 டேபிள் ஸ்பூன் சேர்த்து அதையும் நல்லா கலந்து விடுறேன். இப்போ இந்த மசாலா தக்காளி, வெங்காயம், இஞ்சி பூண்டோட சேர்ந்து நல்லா சுருண்டு வரட்டும். இந்த மசாலாவோட பச்சை வாசனையும் போன பிறகு நான் பீட்ரூட் நறுக்கி வச்சிருக்கேன். அந்த பீட்ரூட்டை இதோட சேர்த்து அதையும் நல்லா கிளறி விடுறேன். பீட்ரூட் இந்த மசாலாவோட சேர்ந்து ஒரு அரைப்பதம் நல்லா வெந்த உடனே நான் அரைச்சி வச்சிருக்கிற தேங்காய் முந்திரி பேஸ்ட்டை இதோட சேர்த்து அதையும் நல்லா கலந்து விடுறேன். இந்த தேங்காய் முந்திரி பேஸ்ட் பீட்ரூட்டோட நல்லா கலந்து வரட்டும். ஸோ இது நல்லா கலந்து வெந்து வந்ததும் தேவையான அளவு தண்ணி சேர்த்து உப்பளவு பார்த்து அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. சால்னாவை நல்லா கொதிக்க விடுங்க. சால்னா நல்லா கொதிச்சு ஒரு வாசம் வரும். இந்த ஸ்டேஜ்ல ஒரு குட்டி பேன் அடுப்புல வச்சு கொஞ்சமா எண்ணெய் சேர்த்து கல்பாசி, கருவேப்பிலை போட்டு நல்லா பொரிய விடுங்க. இது நல்லா பொரிஞ்ச உடனே இந்த சால்னால சேர்த்துக்கோங்க. எல்லாத்தையும் நல்லா கலந்து விடுங்க. கடைசியா ஒரு கைப்பிடி அளவு கொத்தமல்லியை பொடிசா கட் பண்ணி வச்சிருக்கேன். அதை இதோட சேர்த்து நல்லா கலந்து விடுங்க. இப்போ நல்லா சால்னா கொதிச்சு பீட்ரூட்லாம் வெந்து வந்து இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிக்கோங்க. பீட்ரூட் சால்னா நமக்கு நல்லா வாசனையா நல்லா டேஸ்டா ரெடி ஆயிருச்சு. இது சப்பாத்தி, இடியாப்பம், பரோட்டா, இட்லி, தோசை கூட சைட் டிஷ்ஷாக நம்ம தொட்டு சாப்பிட்லாம். கண்டிப்பாக இதை ஒரு டைம் ட்ரை பண்ணி பாருங்க. எப்படி இருக்குன்னு சொல்லுங்க.
என்னோட சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, சப்போர்ட் பண்ணுங்க. Thank you.